காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவன் கலக்கம் அடைகிறான். கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, இந்த அருமையான வேளையிலே கர்த்தர் நமக்கு தந்த நல்ல ஒரு இரவு வேளையிலே நமக்கு தந்த கர்த்தருடைய மன்னா நம் ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக தன் வாயை காத்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில நம்ம என்னென்னலாமோ பேசுகிறோம். இந்த பேசுகிற வார்த்தையெல்லாம் சரியான வார்த்தையா என்று நாம் சிந்திக்க வேண்டும். நம்ம வாயில ஏதோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன் நாளுக்கு நாள் தன் வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான். பிராணன் வாப்பா யோசித்து பாருங்க, நாம் பேசுகிற வார்த்தை தேவனுக்கு பிரியமான வார்த்தையா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்கிறோம், நிறைய பேர் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம காலையில ஏதாவது பொழுது போனோம், அந்த நாள் இன்னைக்கு காலையில எழுந்து அஹ், சாயங்காலம் வர ஏதோ டைம் பாஸ் பண்றதுக்காக, நேரத்தை செலவழிக்கிறதுக்காக பல பேர் பல சிந்தனைகளினாலே, பல வார்த்தைகளினாலே, ஜோடிச்ச வார்த்தைகளினாலே தன் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள், பேசி கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ உன் வாழ்க்கையிலே பிராணனை காத்துக் கொள்வதற்காக, உன் அழிவில் இருந்து, உன்னை ஆக்கிரமத்திலிருந்து, உன் பாவத்திலிருந்து உன்னை காத்துக் கொள்வதற்காக உன் வாயை காத்துக்கொள் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் தியானிக்க வேண்டிய இந்த வேதாகம வார்த்தை வந்து வாயை காத்துக் கொள்ளுகிறது. இந்த வாயானது பல பிரச்சனைகளை கொண்டு வருகிற வாயாய் காணப்படுகிறது. பாருங்க, ஒரு குடும்பத்திலே ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளால ஒரு பிரச்சனை வருகிறது. அதை சமாளிப்பதற்கு நாம் தெரிந்து கொள்ளாதவர்களாய் இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன் கணவன் மனைவிக்கு வருகிற பிரச்சனைகளிலே நீ காத்துக்கொள்ள வேண்டிய காரியம் உன் வாயின் வார்த்தைகளை. ஹல்லேலூயா. அந்த வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை கொஞ்சம் சற்று குறைவாக தாமதத்தோடு நீ காணப்படுவாயானால் நிச்சயமாக கர்த்தர் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க, நம்ம எப்படி வாழ்கிறேன், யாருக்காக நான் வாழ்கிறேன்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிந்திச்சு பாருங்க, நம்ம நம்ம பேசுகிற வார்த்தை, கர்த்தர் அதான் சொல்றாரு, நீ பேசுகிற வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, நீ பேசுகிற வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. இயேசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் தேவ ஆவியானவர் தெரிந்து கொள்ளப்பட்டது ரெண்டு காரியங்கள். ஒன்று வாயின் வார்த்தை, இன்னொன்று உங்கள் இருதயத்தின் எண்ணங்கள். இன்னைக்கு இருதயத்தின் எண்ணம் எப்படி இருக்கு, வாயின் வார்த்தை எப்படி இருக்கு? அதுல இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறார், மனிதன் தன் வாயில் பலத்தினால் நன்மை புசிப்பார். நீ நல்ல வார்த்தையை கர்த்தருடைய சமூகத்திலே நீ விதைப்பாயானால், நல்லதை நீ விதைத்து நல்லதை பேசுவாயானால் கர்த்தர் நல்ல மன்னாவை உனக்கு புசிக்க கொடுப்பார். சோதிக்கிறவர்கள் கையில தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இந்த அருமையான இந்த வேளையிலே எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம், எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தந்திருக்கிறார். ஜீவனுள்ள தேவனை நீங்கள் ஆராதிக்கும் போது அவர் சொல்லுகிறார், உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நல்ல வார்த்தை என்றால் உன் வாழ்க்கை நன்றாக மாறும். நீ உன் இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் உண்மையில சொல்றேன், எப்படி சிந்திப்பாங்க? கற்பனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையிலே அவர்கள் பேசுகிறதை வைத்துதான் தேவன் தீர்ப்பை கொடுக்கிறார். என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நல்ல வார்த்தையா இல்ல தீய வார்த்தையா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சிந்திச்சு பாருங்க, தேவன் சொல்றாரு, நீ போ, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ மகிழ்ந்து களி கூறு. ஆனா நம்ம என்ன செய்வோம்? ஆமா, ஏசப்பா எனக்கு என்ன தருவாரு, எனக்கு என்ன தந்தாரு, நான் அங்க போய் மகிழ்ந்து களி கூறுனா என் கடன் பிரச்சனை தீர்ந்துருமா, நான் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினா என் வீட்டுல சாப்பாடு ரெடி ஆகிருமா, இப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன் ஆனா தேவையில்லாத வார்த்தைகளை ஆமேன் அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. பல பேர் சொல்லுவாங்க, நீ இவ்வளவு தூரம் ஆவியில பலப்பட்டு ஜெபிக்கிற, உனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்குது, உன் பிள்ளை திருந்தியாச்சா, உன் குடும்பம் திருந்தியாச்சா, உன் கணவனார் திருந்தியாச்சா, உன் கஷ்டம் இன்னும் மாறலையே நான் அப்படின்னு சொல்லி வாயினாலே அவர்களை என்ன செய்வாங்கன்னா திசை திருப்பார்கள். அதுதான் சொல்றாரு, உன் வாயின் பலன் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நீ சிந்திக்கிற சிந்தனை எப்படிப்பட்டதா இருக்கிறது, நீ நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். இந்த இரவு வேளையிலே கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தையானது உங்களுக்கு நல்ல பிரயோஜனம் உள்ளதாய் மாறுவதற்கு நீங்கள் பிரயாசப்பட வேண்டும். விசுவாசிக்கிறவர்கள் ஹல்லேலூயா. ஆனா தேவன் சொல்றாரு, இந்த அருமையான இந்த வேளையில இந்த நைட்டு உறங்க போகும்போது சொல்லிட்டு பிரேயர் பண்ணிட்டு உறங்குங்க, ஏசப்பா என்னையிலேருந்து என்னை ஆசீர்வதிப்பார், ஏசப்பா இன்னையிலேருந்து என்னை ஆசீர்வதிப்பாரு, இன்னையிலேருந்து என் பிள்ளையை ஆசீர்வதிப்பாரு, இன்னையிலேருந்து என் கணவனாரை ஆசீர்வதிப்பாரு, இன்னையிலேருந்து என் கடன் பிரச்சனையை கர்த்தர் நிச்சயமா தீர்ப்பார். ஹல்லேலூயா. திரும்ப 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 சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு உறங்கிட்டு காலைல எழும்பினால, ஏசப்பா நாளை தினத்தை குறித்து நீ கலங்காதேன்னு சொன்னீங்க, நாளை தினம் உன்னுடைய அல்லன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதை தான் நாளைக்கு என்ன பாடு போதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா, இன்னைக்கு நான் காலையில எழும்பி இருக்கிறேன், இந்த காலையில எழும்பும் போது எனக்கு இன்றைக்குள்ள மன்னா, இன்றைக்குள்ள பண தேவைகள், இன்றைக்குள்ள ஆசீர்வாதங்கள் என் களஞ்சியத்திலே வந்து சேர வேண்டும் விசுவாசிக்கிறவர்கள். அப்ப இப்படி நம்ம தினமும் நம்ம சொல்லிட்டே இருந்து பாருங்க, ஒரு நாள் உங்க களஞ்சியத்தை கர்த்தர் நிரப்புவார். விசுவாசிக்கிறவர் கைகளை தட்டி சத்தமா சொல்லுங்களேன். அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு கடன் ஒரு நாளும் தீராது, எனக்கு கஷ்டம் ஒரு நாளும் தீராது, என் தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா ஒரு நாளும் நம்ம தலையெழுத்தை மாற்ற முடியாது. ஹல்லேலூயா. ஏன் அப்படி மாற்ற முடியாதுன்னா, தேவன் சொல்றாரு, உன் வாயின் பலனினாலே நீ நன்மையை புசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நம்ம இப்ப இருக்கிறது யாரிடத்துல? இயேசுடைய பிள்ளை, இயேசுடைய சமூகத்துல, இயேசுடைய பிள்ளைகள் என்கிற அந்த சேனம் பெற்றிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மகிமை, கிறிஸ்துவுக்குள் மகிழ்ந்து களிகூறு என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு பிசாசானவன் எப்படியாவது கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நம்மளை விழுங்குவதற்காக தடை பண்ணி கொண்டிருக்கிறான். ஆனால் தேவன் சொல்லுகிறார், அந்த தடைகளை நான் உடைப்பேன். விசுவாசிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. அப்ப அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த இரவு வேளையிலே கர்த்தர் நமக்கு இந்த வேளையிலே தந்த மன்னாவான வார்த்தை இந்த மகிழ்ந்து களிகூறு, ஏனென்றால் உன் வாயின் வார்த்தையினாலே நீ நன்மையை புசிப்பாய். ஹல்லேலூயா. அடுத்த பாருங்க, நீ வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது உனக்கு ஜீவனை கொடுக்கும், நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கும், நல்ல சமாதானத்தை கொடுக்கும், நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இத்தனை நாள் நீ தூங்குறதுக்கு முன்பதாக கலங்கி கொண்டிருக்கிறார், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். மகளே, மகனே, நீ கலங்காதே, பயப்படாதே. மகளே, நீ கலங்காதே, பயப்படாதே. இந்த நொடி பொழுதிலிருந்து, இந்த நிமிடத்திலிருந்து, இந்த செகண்டிலிருந்து கர்த்தர் உன் வாயின் வார்த்தையின் மூலமாய் உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்கிறவர்கள் கைகளை தட்டி கம்பீர சத்தமாய், தேவன் எனக்கு இந்த நிமிடத்திலிருந்து விடுதலை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் நீதிமொழி புத்தகத்திலே அவர் அழகா சொல்லியிருக்கிறார், உன் வாயை காத்துக்கொள், உன் பிராணனை காத்துக்கொள்வாய். உன் வாயின் வார்த்தையிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக காத்துக்கொள். நீ நன்றாய் வா பேசும்போது, கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது அது உன் வாழ்க்கையை பிரயோஜனம் உள்ளதாக மாற்றப் போகிறது. இந்த இரவிலிருந்து உன் வாழ்க்கை மாறப் போகிறது. விசுவாசிக்கிறவர்கள் கர்த்தரை கம்பீர சத்தத்தோடு ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இந்த அருமையான இந்த வேளையிலே அவர் சொல்லுகிறார், இந்த இரவு வேளையிலிருந்து உன் வாழ்க்கை மாறப்போகிறது. கர்த்தர் உன் பலகணிகளை திறக்கப் போகிறார், உன் களஞ்சியங்கள் நிரம்ப போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அருமையான வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த இரவிலிருந்து உங்கள் வாயின் வார்த்தைகளை காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பிராணனை நீங்கள் காத்துக்கொள்வீர்கள். வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஜீவன் உள்ள தேவனுடைய வார்த்தையாய் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்பொழுது மாவு கலசத்தில் மாவு குறையாமலும் எண்ணெய் கலசத்தில் எண்ணெய் குறையாமலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.